வெற்றிகரமான சத்தியம், கிறிஸ்துவில் வளருதல், மே பத்தொன்பது. தேவன் ஜெபத்திற்கு பதிலளிக்கிறார். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய்த் திற, நான் அதை நிரப்புவேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்து. அனாதை இல்லம் ஒன்று ஆரம்பிக்க வேண்டும் என்கிற பாரத்தோடு ஒரு நாள் காலையில் எதை அதிகபட்ச முன்னுரிமையாக கருதுவீர்கள்? நிதி திரட்டுவது முக்கியம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பது கடினம். எழுந்திருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன் இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் வசித்து வந்த ஜெர்மன் பிரசங்கி ஒருவர் வித்தியாசமாக முடிவு செய்தார். காலராவால் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் அனாதைகளானார்கள். ஜார்ஜ் முல்லர் அவர்களுக்கு உதவ விரும்பினார். அத்திட்டத்தில் தேவன் செயல்படுவதை மக்கள் உணர வேண்டும் என்று விரும்பினார். எனவே முல்லர் ஒருபோதும் பணம் கேட்கவே இல்லை. தேவை ஏற்படும் போது ஜெபம் செய்வார். அது சந்திக்கப்படும். அற்புதம் நிகழ்ந்ததாக மக்கள் பேசிக்கொள்வார்கள். தனது அனாதை இல்லங்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பராமரித்திருக்கிறார். ஜெபத்தின் மூலம் இன்றைய மதிப்பிற்கு நூறு கோடிக்கும் அதிக ரூபாய் உதவி கிடைத்தது. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதை மட்டுமல்ல, தேவன் மீது நம்பிக்கை வைக்கவும் ஜார்ஜ் முல்லரின் அனுபவம் நமக்கு கற்பிக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு. நீங்கள் கோடி ரூபாய் கேட்டு ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்லவில்லை. மாறாக தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்திற்கேற்ப உங்கள் தேவைகளை எல்லாம் நிரப்புவார் என்று நீங்கள் நம்புவதற்கே சொல்கிறேன். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. தேவனிடமிருந்து பெறுவதற்கான திறவுகோல் அவரிடம் கேட்பதுதான். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை விளக்குவதற்கு லூக்கா பதினெட்டு ஒன்றில் ஓர் உவமையை இயேசு சொன்னார். ஜெப வாழ்க்கை உண்மையில் எப்போதும் ஜெபிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். நாம் நம் பரலோக பிதாவின் கவனிப்பில் இருப்பதை எப்போதும் ஒப்புக்கொள்ளும். செயலில் காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஜெபம் எவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. அன்பான அப்பாவிடம் பேசுவது போல் தேவனிடம் பேசுங்கள். அவர் உங்களை உண்மையாக நேசிக்கிறார். உங்களுடைய தேவைகளை நிச்சயம் சந்திக்கிறார். ஆழமான ஆராய்ச்சிக்கு லூக்கா பதினெட்டு ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களும், எபேசியர் ஆறு பதினெட்டு, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்கள். ஆமீன்.